எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை கடல் மீனில் ஊறுகாய் செய்யக்கூடிய நாகஜோதி அக்கா நேற்று நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நேற்று லைவும் பண்ணியிருந்தோம். லைவை பார்த்துட்டு ஒரு சில சொந்தங்கள் ஊறுகாய் பற்றி சொல்லுங்கள், ஒரு சில சொந்தங்கள் வந்து ஊறுகாய் நீங்கள் சாப்பாட்டோட சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ உங்களுக்காகவே நாகஜோதி அக்காவை நம்ம வீட்டுக்கு வர சொல்லியிருக்கோம். இப்போ கொண்டு வந்த ஊறுகாய் நம்ம சாப்பாட்டில் டேஸ்ட்டு பார்த்து சொல்ல போகிறோம் சொந்தங்களே.
பசிக்கலையா உங்களுக்கு? என்னத்தா உங்களுக்கு பசிக்கலையாத்தா?
பசிக்கத்தான் செய்யுது, என்ன செய்ய?
சாப்பிடுவோம்.
நாகஜோதி அக்கா வர சொல்லியிருக்கிய, சாப்பிடுவோமா?
அதான் இப்போ ஒரு நேரம் சாப்பிடுவோம். நாகஜோதி அக்கா வரும்போது ஒரு நேரம் சாப்பிட வேண்டியதானே.
வேண்டாம், அவங்க வந்துருவாங்க. தீயா பாப்பாவும் வர டைம் ஆயிடுச்சு,
பசிக்குத்தா.
வந்துருவாங்க தான், வரவும் சாப்பிட்டுருவோம் மொத்தமா.
இந்த ஆயுசு நூறு. நாகஜோதி அக்கா தட்டிட்டாங்க.
இந்த
போய் திறந்து விடுங்கத்தா, போகத்தா, பசிக்குது.
ஆமா, தீயாவை நீங்க விட்டு வரியா?
பாதி பேரை வந்துக்கிட்டு இருக்காங்க, அதோட கூட்டிட்டு வரோம்.
ஆ அப்படியா?
ம் நேற்றோட இன்னைக்கு கொஞ்சம் மழை ரொம்ப இருக்கு தண்ணி.
தண்ணி அவ்வளோதான் இருக்கு, நடக்க கூட மாறுது.
உள்ள இருந்து தண்ணி அங்கே இருந்து தான் ஓடியாந்துருச்சா?
சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலையுமே முடிஞ்சிட்டு நாகஜோதி அக்காவுமே வந்துட்டாங்க. தியா பாப்பாவுமே ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம் சொந்தங்களே.
உனக்காக தான் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். சாப்பிடாம. ம் பசிக்குதா உனக்கு? ஸ்கூலில் சாப்பிட்டியா?
ஸ்கூல்ல எல்லாம் சாப்பிட்டு தான் வருவாங்க.
ம் சாப்பிட்டியா செல்லம்? சாப்பிட்டான். பசிக்குதா இப்போ? அத்தை கொண்டு வந்த ஊறுகாய் வச்சு சாப்பிடுவோமா? ஆ பிடிக்குமா ஊறுகாய்? ம் சரி.
ரசத்தவா
இது என்ன வீடியோ பதிவு?
நாகஜோதி அக்கா ஊறுகாய் விடிய பதிவு
அப்ப எதுக்கு ரசம் ஊத்தவான்னு கேட்குறீங்க?
வீட்டுக்கு வச்சிருக்கல, ரசத்தை ஊற்றி திம்பின்னு தான் கேட்கேன்.
ஊட்டு நான் சாப்பிட்றேன்.
ஆ
இன்னைக்கு நம்ம சாப்பாட்டுக்கு விரவி சாப்பிட்றதே நம்ம நாகஜோதி அக்கா ஊறுகாய் தான்.
சரி சரி,
கூட்டுகளை வைங்கத்தா. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சரி எனக்கு ரொம்பவே பிடிச்ச இந்த உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயும் போட்டு உப்பு வத்தல் ரெடி பண்ணுவாங்கல்ல, அதுவும் ரெடி பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்ச முட்டைக்கோஸ் கூட்டும் வச்சிருக்காங்க சொந்தங்களே. ஆனா இதுல ஒண்ணு என்ன, நீங்க கேட்டதுனால எனக்கு பிடிச்ச புளி ரசத்தை விட்டுட்டு உங்களுக்காக ஊறுகாய் பிணைஞ்சு சாப்பிட போறேன் சொந்தங்களே. என்னத்த சாப்பிடலாமா?
சாப்பிட்றலாம்.
என்ன ஊறுகாய் கொண்டு வந்திருக்கீங்க நாகஜோதி அக்கா?
எல்லா ஊறுகாயும் கொண்டு வந்திருக்கப்பா. ஆனால் நீங்கள் மீன் ஊறுகாய் மட்டும் இன்னும் டேஸ்ட் பண்ணவே இல்லை.
ம்,
இன்னைக்கு நீங்கள் மீன் ஊறுகாய் தான் டேஸ்ட் பார்த்து சொல்லணும்.
எடுத்து வைங்க ஊறுகாயெல்லாம் பார்ப்போம்.
இந்த பாருங்க, எல்லா ஊறுகாயுமே கொண்டு வந்திருக்கப்பா.
இது என்னது? மாசி கருவாடு தொக்கு.
ம்.
சொந்தங்களே, மாசி கருவாடு தொக்கு, நெத்திலி கருவாடு ஊறுகாய். இதைத்தான் இதுக்கு முன்னாடி வந்து நான் சாப்பாடுல பிணைஞ்சு சாப்பிட்டேன். சாப்பிட்றக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு. ஒரு சில பேர்லாம் வந்து கேட்குறீங்க, ஊறுகாவுடைய டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஊறுகாய் டேஸ்ட்ல இருக்காது சொந்தங்களே, ஒரு கிரேவியை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு கிரேவியை பிணைஞ்சு சாப்பிட்ற ஒரு ஃபீல் தான் கிடைக்கும். இது ஊறுகாய் மாதிரிலாம் இருக்காது. ஒரு சில பேர் ஊறுகாய்ன்னு சொன்னா இந்த எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், வெள்ளைப்பூடு ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், இப்படி ஊறுகாவை பார்த்தவங்க எல்லாருக்குமே இந்த கடல் சார்ந்த பதிவுகளில் வந்து இந்த மீன் ஊறுகாயை பத்தி அப்படித்தான் நினைக்கிறாங்க. அது அப்படி இருக்காது. கடல் மீன்கள்ல செய்யக்கூடிய ஒவ்வொரு ஊறுகாயுமே ஒரு கிரேவியை சாப்பிட்ட ஃபீல் தான் கிடைக்கும். வெறும் வாயில கூட சாப்பிடலாம். இதான் மீன் ஊறுகாய் வாக்கு. எப்படி உங்களுக்கு தெரியும்?
மீன் படம் இருக்குல்ல?
மீன் படத்தை பார்த்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நானே மாமா படிச்சுதான் சொல்றாங்களாக்குன்னு பார்த்தேன். மீன் ஊறுகாய் இதான் இன்னைக்கு நான் சாப்பிட்ற ஊறுகாவா?
ஆமாம்.
இது இறால் ஊறுகாய். இறால் ஊறுகாய் எத்தனை நேரத்தை சாப்பிடுறது? தக்கா இதாங்கத்தா தங்க பொண்ணு வச்சுக்கிறேங்கத்தா, நீங்களே சாப்பிடுங்கத்தா.
அடி
என் பிள்ளைக்கு உடலுக்கு முடியலைனாவே என் குடும்பத்துல கலையே இருக்காது.
ம். மீன் ஊறுகாயை சாப்பிடுவோமா?
சரி உடைங்கக்கா.
சொந்தங்களே, இதே மாதிரி பிளாஸ்டிக் ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணுங்க சொந்தங்களே. ஆனால் தண்ணிலாம் இல்லாமல் நல்லா காஞ்ச ஸ்பூனாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இந்த பாருங்கள் மீன் தொக்கை, இந்த பாருங்கள், நல்லா மீன் வந்து நல்லா வந்து ஒவ்வொரு பீஸாக தனித்தனியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். எடுத்து சாப்பிடலாம். இந்த பாருங்கள் சொந்தங்களே, நிறைய வச்சா தான் நல்லா தெரியும். ம்.
சரிடா,
இந்த மீன் ஊறுகாயை நீங்க சாப்பிட்டு பாருங்கத்தா.
நல்லா இருக்கேன் மச்சான்.
நல்லா இருக்குன்னு வீடியோக்காக சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும், உண்மையை சொல்லணும்.
சத்தியமா தான் சொல்றேன். நானே ஊறுகாய் அவ்வளோ திங்க மாட்டேன். ஒரு கூட்டை வேற வித்தனம்னு இருக்கு, செமையா இருக்கு.
அதான் கடல் மீன்கள் ஊறுகாவுக்கும் நம்ம நார்மலா சாப்பிடக்கூடிய ஊறுகாய்க்கும் உள்ள வித்தியாசம். கடல் மீன்களை செய்யக்கூடிய ஊறுகாய் எல்லாமே ஒரு கிரேவி மாதிரி தான் இருக்கும் சொந்தங்களே. ஏன்னா கெட்டு போகாம ஒரு மூணு மாசம் வரையும் வச்சு சாப்பிடலாம். நம்ம வீட்டுல பண்ணக்கூடிய கிரேவிகள் எல்லாமே ஒரே நாளோட கெட்டு போயிடும். ஆனா ஊறுகாயின்னு சொல்ற பேர்ல இது கெட்டு போகாது, நம்ம வச்சு சாப்பிடலாம் நம்ம தேவைக்கு.
என் ஆத்தா பொண்ணு,
நல்லா இருக்கு.
நல்லா இல்லை,
ஆத்தா பொண்ணு இதை தின்னு பாருங்க.
அவ அவதிங்க மாட்டான்.
ஏன் தா ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
நல்லா சாப்பிட்றாங்க.
மூஞ்சில ஒரு மாதிரியா இருக்கு. இங்க பாரு, முகத்தை காட்டு.
அதான் ஒரு மாதிரியாக தான் இருக்கு. அப்பளே பிடிச்சி
அவ மூஞ்சி களை இல்லாமல இருக்கு புள்ள.
ஏன் யாரும் அடிச்சுச்சாக்கு?
காய்ச்சி வச்சு அடிக்குதா?
காய்ச்சி அடிக்கி
என்ன செய்யுது? யாரும் பேசுனாங்களாக்க? ஆ,
ஏன் ஒரு மாதிரியா இருக்கு?
அத்தை சிரிச்சுட்டா சிரிச்சுட்டா தூங்கி எந்திரிச்சு வந்திருக்கா.
மூஞ்சியே அழகா தெரியும், ஒரு மாதிரியா இருக்கு.
தூங்கி தூங்கி கிடந்தியா ஸ்கூல்ல? சரி சரி.
மீனுமே அப்படியே தாங்க கிடக்கு.
இந்த பார்த்தீங்களா மீன் எவ்வளோ பீஸ் பீஸாக இருக்குது. வெலை மீன் அப்பா வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க.
மீன் தாங்க,
நல்லா இவ்வளோ பெருசு வெலை மீன்ப்பா.
மீன் துண்டுமே அப்படியே கிடக்காம.
ம் ம் இந்தா
மீன் வந்து அத்தையிடம் நல்லா இருக்கு.
வெலை மீன் பெரிய
எப்படிக்கா இது முழுசா அப்படியே கிடக்கு மீன்?
பெரிய பெரிய மீன்ப்பா அது. நல்லா பீஸ் போட்டு நல்லா பொரிச்சோன்னா சரி மக்களுக்கு நம்ம பீஸ் பீஸாகவே கொடுத்துருவோம் சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா பெரிய பீஸாகவே போட்டுட்டேன்.
ம்
நல்லா இருக்கு.
எடுத்து சாப்பிட்ற மாதிரிக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
உண்மைக்குமே ஊறுகாய் பிணைஞ்சு சாப்பிட்ட ஃபீல்லாம் கொடுக்கவே இல்லை.
அதான் அடிச்சு புட்டுறாங்க இவ்வளோ ஊறுகாய் மட்டும் போதும்னு.
எனக்கு நெத்திலி ஊறுகாய் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்
உண்மைக்குமே ஊறுகாய் எல்லாமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு சொந்தங்களே.
இது மீன் ஊறுகாய்.
இறால் ஊறுகாயும் சாப்பிட்டுட்டேன், நெத்திலி ஊறுகாயும் சாப்பிட்டேன், மாசி தொக்கா மாசி தொக்குன்னு சாப்பிட்டுட்டேன்.
ஆமாம்.
இன்னைக்கு மீன் ஊறுகாயும் டேஸ்ட் பண்ணிட்டேன், சிக்கன் ஊறுகாயும் சாப்பிட்டேன். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு தனி டேஸ்ட்டுங்க. இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாலுமே வந்து ஒரு சில பேர் என்ன செய்வீங்கன்னா, இது நம்ம பண்ணக்கூடியதுனால அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு அது தேவையே கிடையாது சொன்னாங்களே. நீங்க வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. எங்கிட்ட வாங்கி சாப்பிட்ட பெரும்பாலும் பேர் வந்து இன்ன வரையும் நெகட்டிவான ரிவ்யூ கொடுத்ததே கிடையாது. எல்லாருமே ப்ளஸ்ஸான ரிவ்யூ தான் கொடுத்துருக்காங்க. அதை வச்சுதான் நானுமே சொல்றேன். இப்போ நான் என்ன சொல்றேன்னா வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய டேஸ்ட் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல. எனக்கு பிடிச்சிருக்கு சொந்தங்களே, உங்களுடைய டேஸ்ட் என்னன்னு சொல்றது எனக்கு தெரியாதுல்ல. நீங்க வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, அவ்வளவுதான். என்ன நாகச்சோதி அக்கா, நம்ம அதை தானே சொல்ல முடியும்.
ம்
இப்ப நம்ம விற்கிறதா இருந்தா நம்ம அவங்ககிட்ட புகுத்தக்கூடாது ஒரு விஷயத்த. எங்கள்கிட்ட வாங்குங்க அப்படின்னு சொல்லி நாங்க கட்டாயப்படுத்தலை.
ஆமாம்.
வாங்கி சாப்பிட்டு பாருங்க, பிடிச்சிருந்தா ரெகுலரா வாங்குங்க, அவ்வளவுதான். என்னம்மா என்னத்தா ஆத்தா பொண்ணு என்ன சரிதானே அப்பா சொல்றது?
மீன் நல்லா இருந்துச்சுல்லம்மா? ம் மீன் நல்லா இருந்துச்சா?
இந்த மீன்
ம்
அப்படியே முழுசு முழுசா கிடக்கு சொன்னாங்களே, இது உள்ள மீன் தான்.
இது உள்ள வெலை மீன் ஊறுகாய். இதில் சில பேர் என்ன ஊறுகாய் பண்ணுறீங்க, என்ன மீனில் ஊறுகாய் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. இந்த ஊறுகாய் வந்து வெலை மீனில் உள்ள ஊறுகாய். அதே மாதிரிக்கே பாறை மீன்லேயும் ஊறுகாய் இருக்குது, நம்மள்ட்ட ஊளி மீன்லேயும் ஊறுகாய் இருக்குது.
மீன்லேயே மூணு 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 வகையான மீன்லையும் இருக்குது. நான் என்ன மீன் கிடைக்குதோ நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனை தான் நம்ம ஊறுகாய்க்கு நம்ம போடுறோம். இது வந்து வெலை மீனில் உள்ள ஊறுகாய்.
உண்மைக்குமே விலை உயர்ந்த பொருட்களை செய்யறாங்க. ஒரு சில பேர்லாம் கேட்குறீங்க விலை அதிகமா விற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பாம்பன் ஊறுகாய் வாங்கிட்டு வந்தாங்கப்பா.
இதோடைய ஒருக்கு வேலை அதிகம் சொன்னாங்களே, அதுக்கான கூலி கூட நமக்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்றது வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. கேஸ்லாம் வந்து இருபது நாளைக்கு மேல நிக்க மாட்டேங்கான் சொன்னாங்களே, ஏழு மணி நேரம் ஆகுதான் அந்த ஊறுகாய் தயாரிக்கிறதுக்கு. பாத்துக்கிறேங்க.
கொஞ்ச நேரம் ஊறுகாயை பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம், அப்புறம் பார்த்தா கை வலிக்குது, இங்கிட்டு குறுக்கு வலிக்குது, போய் கொஞ்ச நேரம் உட்காருது. மறுபடியும் வந்து மறுபடியும் பண்ணுறது. இப்படிமே ஒரு நாளாக போயிடுது. ஒரு அந்த ஒரு ரெண்டு ஊறுகாய் ஒரு ரெண்டு அடுப்பில் பண்ணுவேன். பார்த்தா அந்த ஏழு மணி நேரத்துலேயே ரெண்டு ஊறுகாய் பண்ணிடுவோம்லன்னு சொல்லிட்டு ரெண்டு அடுப்புலையும் போட்டு பண்ணுறதுப்பா. இந்த கையிலையும் கிண்டுறது. ஆனால் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு நிமிஷம் கிண்டாமல் போட்டோம்னு அடி பிடிச்சிரும்.
ஆ இந்தா
கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். கிண்டிக்கிட்டா இந்த இந்த கையிலும் ஒரே வலி. இந்த பாருங்களேன், இன்னையெல்லாம் ஒரு இந்த பாருங்க வீக்கமாக இருக்கா.
இந்தா சோறு.
இது முடியாமல் இருக்கும்போது பாட்டில் போட்டதுனால இப்படி கிண்ட கிண்ட இந்த கையெல்லாம் அப்படியே வலிக்குதுப்பா.
இந்தா காக்கா
அந்த பாருங்க,
பத்து.
அதுவும் கிண்டிக்கிட்டே தானே இருக்கணும். ஒரு சில கடைகள்ல நீங்க விசாரிச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சொன்னாங்களே, இந்த இறால் ஊறுகாய் மீன் ஊறுகாய்லாம் வந்து விலை அதிகமா இருக்கும், முந்நூறு ரூபாய்க்கு மேல இருக்கும்.
என்னது?
ஆனா நாங்க எல்லாத்தையுமே ஒரே மாதிரியான விலைக்கு தான் கொடுக்குறோம். என்ன காரணம்னா ஒண்ணுல விட்டு ஒண்ணுல பிடிக்கிறோம். அதனாலதான் எல்லாத்தையும் ஒரே மாதிரியான விலைகளுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். இல்ல மத்தவங்கள மாதிரி நாங்களுமே வந்து ஆஹ் விலை உயர்ந்த பொருளுக்கு மட்டும் விலை அதிகமா வச்சு விலை குறைவான பொருளுக்கு விலை கம்மியா கொடுத்து கொடுத்தோம்னா சரியா வராது சொன்னாங்களே. ஒரே மாதிரி கொடுத்தா ஒண்ணுல விட்டு ஒண்ணுல பிடிச்சுக்கலாம்.
நல்லா இருக்கா உனக்கு?
அப்படித்தான் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல ஒரு சில பேர்லாம் டிரான்ஸ்போர்ட் செலவே கொடுக்க மாட்டாங்க.
ஏ அதான் குரியர் சார்ஜ் எழுபது ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் சரி வேணாம் ஊறுகாயே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாங்க. குரியர் சார்ஜ் கொடுத்தா தானே குரியர் போட்டு விடுவோம்.
என்னம்மா?
ஐம்பது கிராம் ஊறுகாய் போட்டாலும் எழுபது ரூபா தான் வாங்குறாங்க.
ம்
ஒரு கிலோ ஊறுகாய் போட்டாலும் எழுபது ரூபா தான் வாங்குறாங்க. நாங்க என்ன செய்ய முடியும்? என்னத்தா
ம்.
அத்தா என்னத்தா நல்லா தாங்க இருந்துச்சு தங்க புள்ள. இந்த முடியாம போனாங்க. நைய நையின்னு இன்னைக்கு ஃபுல்லா சும்மாவே நை நைன்னு கிடப்பாங்க. இன்னைக்கு ஃபுல்லா நைய நையின்னு தான் கிடக்கா. ஒரு வேலை பார்க்க முடியல. நாகஜோதி அக்கா வந்து இப்ப எத்தனை மணிக்குக்கா சாப்பிட்றிய?
நாலு மணி ஆயிடுச்சு.
நாங்க சொல்றது சரியா இருக்குதா? ஒரு வீடியோ பதிவு பண்ணி சாப்பிடு அப்படின்னு.
கரெக்டாக இருக்கு.
ஆனா இன்னைக்கு வீடியோ பதிவே நாங்க பண்ணல. வீட்டு வேலையை பார்த்துட்டு சமைச்சிட்டோம்.
நான் வர்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் வீட்டு வேலை கரெக்டாக முடிச்சு ஒரு அரை மணி நேரம் இருக்குமோ, அப்போ மூன்றரை ஆயிடுச்சு. பிள்ளைய வச்சுட்டு என்னதான் வேலை பார்க்குறது.
நாங்க வீடியோ பண்ணிட்டோம்னா இதே டைம் தான்க்கா ஆகும். இன்னைக்கு நாங்க வீடியோ பண்ணல, வீட்டு வேலையை பார்த்துட்டு சமைச்சு சாப்பிட இவ்வளவு நேரம் ஆயிட்டு.
ம்
அது நீங்க வேற வர்றேன்னு சொல்லிட்டீங்களா? இது உங்களுக்கான வீடியோ பதிவு தானே.
சரி.
சொந்தங்களே, என்னுடைய வாய் டேஸ்ட்டுக்கு வந்து ஊறுகாய் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி நீங்களுமே வாங்கி சாப்பிட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா ரெகுலரா வாங்க, பிடிக்கலைன்னா ஒதுங்கி போவோம் சொந்தங்களே. என்னம்மா சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சாப்பிட்டு நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்ச விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
நன்றி சொந்தங்களே.
டாடா. சியா சொல்லலையா? ம்,
அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். நன்றிங்க.
நன்றிங்க.